அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம நாகசக்தி முருகன் அன்னதான ஆலயத்துக்கிட்ட இருக்கோம். இங்கே மலை மலை சார்ந்த இடத்துல மழை பெய்யுது. இன்றைக்கி தமிழ்நாட்டில் பூரா மழை பெய்யுது. இந்த பக்கம் மழை கொஞ்சம் குறைவு. ஆனால் விடிய விடிய சாரல் பேஞ்சுக்கிட்டே இருந்துச்சு. இப்போ தான் கொஞ்சம் குறைஞ்சிருக்கு. மணி எட்டு மணி சில்லறைக்கு கொஞ்சம் குறைஞ்சதுனால நம்ம அப்படியேவும் நம்ம மயில் கீரை பிடுங்கும் காட்டு பகுதிக்கு வந்திருக்கோம். எதுவும் காளானும் ஒரு கீரையும் கிடைத்தால், கீரை இருக்குது. கீரை வந்து மயில் கீரை நிறையா இருக்குது. பாருங்கள், இதே மயில் கீரை தோட்டம். இதை ஒன்றும் மாற்ற முடியாதோ? சரி, அப்படி ஆப்போசைட்டில் மாற்றுறதுக்கு இதில் ஆப்ஷன் கொடுக்காம விட்ருக்காங்க. இல்லை நமக்கு தெரியலையான்னு தெரியல. ஒன்று காளான் இல்லை மயில் கீரை, இரண்டில் இரண்டு ஏதாவது பறிச்சுட்டு அப்படியே ஒரு வாக்கிங் வந்த விஷயமா பார்த்துட்டு போயிடலாம். அம்மா இங்கே தான் இருக்காங்க. மலைக்கு நாகசக்தி முருகன் அன்னதான ஆலயத்துக்கு வந்திருக்காங்க. எல்லாருக்கும் நல்லது. உங்கள் ஊரில் எப்படி மழை பெய்யுதுன்னு சொல்லுங்கள். நன்றி, வணக்கம். ஓம் சக்தி நாகசக்தி. எல்லாரும் பாத யாத்திரைக்கு அம்மா அழைச்சிட்டு செல்றதுக்கு தயாராக இருக்காங்க. நீங்கள் தயாராகுங்க. நம்ம பாத யாத்திரை போகலாம். முருகனோட பேரருளை பெறலாம். மகிழ்ச்சியோடு, அன்போடு, ஆனந்தத்தோடு நம்ம பாத யாத்திரை சென்று வரலாம். வர்ற பௌர்ணமி வியாழக்கிழமை வருது. வாய்ப்பு இருக்கவங்க முன்பதிவு பண்ணி வைங்க. பகலும் இரவும் சேர்ந்து பௌர்ணமி. நன்றி, வணக்கம். முன்பதிவு பண்ணி வைங்க. வாக்கு கேட்குறவங்க மட்டும் முன்பதிவு பண்ணி வைங்க. மற்றவங்களாம் வந்து எப்போயும் மாதிரி அம்மாவை தரிசனம் பண்ணி சாமி கும்பிட்டு போகலாம். நன்றி, வணக்கம்.